Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அப்பாய் வந்து ஒன்று சாப்பிட்றதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுதான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிறேன். அப்பாய் கேட்டு கொஞ்சம் நாளே ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து அதுக்கான நேரம் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி தான் வந்து அந்த பொருளை வந்து நான் செய்ய போகிறேன். வாங்க, நான் என்ன செய்கிறேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து அமாவாசைக்கு இன்றைக்கி வந்து சமைக்க போகிறேன். கொஞ்சம் திடீர்னு வந்து ஒரு பிளான் ஆயிடுச்சு. என்னன்னா, எங்கள் பெரியம்மா ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போகணும் அப்படின்ற ஒரு பிளான் ஆயிடுச்சு. சரி, ஒரு மணி நேரத்தில் கிளம்பலாம் நாங்கள். எப்படியும் இப்போ இப்போயே மணி 10:30 11 மணி ஆயிடுச்சு. போயிட்டு வந்து லேட் ஆயிரும். அதுங்குள்ளே கொஞ்சம் ஏதோ முடிஞ்சதை செஞ்சு வச்சுட்டு போகலான் இருக்கேன். அதுக்குள்ளே அவரே வந்து ஒரு வேலையை வாங்கி விட்டுடலான்னு. ஏன்னா நான் கொஞ்சம் காய் அரிஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா அவர் ஒரு சைடு அரிஞ்சாருன்னா நான் கடை கடைன்னு செஞ்சிடலாம்ல.
உலைய வச்சிரு.
ஏன்னா இன்னைக்கு வந்து நிறையா சாப்பாடு சமைக்கணும். இன்னைக்கு அண்ணானா சாப்பாடு என்னது,
பூசணிக்காய்,
பூசணிக்காய் சாம்பார்,
பரங்கிக்காய்,
பரங்கிக்காய், அப்புறம்
வாழைக்காய்,
அதை சொல்லிடுங்க நீங்களே.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இது மட்டும் ப்ளஸ் வந்து நான் வந்து வடை செய்யலான் இருந்தேன்னா அது பதிலாக தான் வேற ஒன்று செய்ய போகிறேன்.
பாயாசம்.
அப்புறம் இங்கே வச்சுருங்க, நான் வந்து குப்பையை எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்துட்டு வடை செய்யல, வேற ஒன்று. அப்புறம் பாயாசம், அப்பளம், ரசம் வந்து வைக்கிறானா என்னன்னு தரல. எப்படி சட்டி ரசம் வைக்க போகிறதில்ல, கொஞ்சோண்டு தானே வைக்க போகிறேன். எப்படி எங்கள் வீட்டில் ரசம் வச்சேன்னா இன்னைக்கு ஒரு நேரம் அதுவே இந்த ஒரு நேரம் ஒரு கரண்டி தான் எடுத்துக்கிறாங்க. மீதி ரசம் அப்படியே தான் இருக்குது. மறுநாள் வந்து அடுத்தவங்களுக்கு சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டும் இருக்க மாட்டேங்குது. அதனால் இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரில. வாங்க, இவர் அரிஞ்சிட்டு இருக்கட்டும், நான் போயிட்டு பருப்பு கழுவிட்டு வந்துடுறேன். பருப்பு வந்து வேக போட போகிறேன்.
அரிசி
அரிசி பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அப்படியே கட் பண்ணி வச்சுக்கோங்க.
அரிசி எடுத்துட்டு. ஆ ம்
இவ்வளோ சிரிச்சுக்கிட்டே காய் அரிகிறாரு பாருங்க.
ஆமாம், காய்கறி சிரிச்சிட்டே காய் அரிவாங்களா?
நான் வந்து இப்போ என்னது இதுக்குள்ளே போட்டிருக்கேன், என்னது பூசணிக்காய் அரிஞ்சு மிளகாத்தூள்லாம் போட்டு வேக வச்சாச்சு. இந்த சைடு வந்து பருப்பு வந்து இன்னொரு 4-5 விசில் வரணும். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக விசில் வருது. மாமா வந்து பரங்கிக்காய் கட் பண்ணிட்டாரு, ப்ளஸ் வாழைக்காவும் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அளவு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாம்பார், இது வந்து பரங்கிக்காய் பொரியல், கீழே வந்து ரசம், அப்புறம் இது வந்து பாயாசம். கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குது. ஏன்னா அப்புறம் நான் லேட்டாக சாப்பிடும்போது வந்து கெட்டியாயிருமா, அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுப்போமேன்னு கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கிட்டு வந்து வாழைக்காய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் பாத்திரத்தில் கொட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் இடையில கொஞ்சம் பசி எடுத்துட்டதுனால காஃபி போடலான்னு சொல்லிட்டு காஃபிக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சாரி, காஃபி காதிலே சர்க்கரை போட்டு பாலை கொதிச்சு வச்சுருக்கேன். சரி, ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு கொஞ்சம் சாகாசமாக வரலான்ட்டு. இது வந்து நெய், எதுக்குன்னா பாயாசத்துக்கு வந்து முந்திரி பருப்பு போடலான்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். எனக்கு வந்து திராட்சை நான் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறேன்னா கொஞ்சம் மஞ்சக்காமாலை ஒரு வந்ததுனால நான் வந்து பெருசாக எடுக்க மாட்டேன் திராட்சை. அதனால் நான் வந்து முந்திரி பருப்பு மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன் இங்கிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து சாப்பாடு. இப்போ நாங்கள் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு நாங்கள் பாருங்கள், ஒரு மணி நேரம் நாங்கள் லேட் ஆகிடுச்சு. இன்னும் எங்கள் அம்மா கால் பண்ணேன், இன்னும் ஒன்றும் சொல்லலை. அதனால் டக்குன்னு நம்ம வந்து சாப்பாடையும் வச்சுட்டு போயிடலான்ட்டு. இது வந்து பொங்கனாபள்ளி மாம்பழம் விசாகனுக்காக வாங்கி வச்சுருக்கேன். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க அப்பம் வேணும்னு சொல்லிட்டு. அதனால இன்றைக்கி வந்து நான் அப்பம் தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா சரியா அப்பா தான் எதுவும் சாப்பிட மாட்றாங்க. சரி, ஆசைக்காக அவங்க வந்து கேட்குறாங்க, அதனால அப்பம் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன் இன்னைக்கு. அதனால தான் வந்து அப்பம், அமாவாசைக்கு அப்பம் செய்கிறேன். அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எங்கள் அப்பாய்க்கு என்ன கொடுக்க போகிறேன், ஆனால் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரில. என்ன காயுது. கடைசியில் எல்லா வேலையும் நான் வந்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து அம்மா ஃபோன் பண்ணி ரெடி ஆகிட்டியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல வேலைக்கு நான் என்னோடய வேலையெல்லாமே முடிச்சிட்டேன். இந்த சாப்பாடு மட்டும் வச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 4 அப்பம் மட்டுமாவது சுட்டுட்டோம்னா கூட சாமி கும்பிட்டுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் இருக்கேன். எண்ணெய் கொதிக்க ஆரம்பிக்குது. அது உள்ள இந்த சாப்பாடை வச்சிடலான்ட்டுன்னு.
இப்போ போன வாரத்தில் ஜோதி தங்கச்சிக்கு கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அதுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருப்பாங்க போல. திருச்செந்தூர். திருச்செந்தூரில். அதை சொன்னதுக்கு தான் இது சொன்னிச்சான் கமலா, இந்த மாதிரி அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அதனால வர முடியல.
முடிஞ்சிச்சு.
கீதா போச்சு எங்க போன வாரம் நாங்கள் அங்கே இருந்தனால போகணும்ல.
லைட்டாக கொஞ்சம்
திருச்செந்தூர் போச்சுன்னா அவன் ஒரு பத்திரிக்கை ஒன்று வச்சாங்க. சீதாபுரம் பையனுக்கு கல்யாணம்னு சொல்லி பத்திரிக்கை வச்சுருந்தாங்க நந்தநல்லூரில்.
போடலாமா?
பையன் 14ஆம் தேதி கல்யாணமா. இவர் பத்திரிக்கையும் பார்க்காம ஒன்றும் பார்க்காம அந்த சக்கரை கோவிந்தர் மருமக பொண்ணு தான்.
வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு.
அதனால அந்த 18ஆம் தேதின்னு சொல்லிட்டு 18ஆம் தேதி போகலாம் போகலான்னு நினச்சிட்டு
இப்போ வந்து நம்ம வந்து போட்டுடலாம். கொஞ்சம் வந்து அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் கட கட கடன்னு வெந்துடும்.
18ஆம் தேதி கடைசியில் 18ஆம் தேதி 17ஆம் தேதி கேட்டால் 14ஆம் தேதியே முடிஞ்சிருச்சு தெரியல
சாரி, வெளியில் இருக்கிறதெல்லாம் வெந்துடும், உள்ளே இருக்கிறது வந்து வேகாது. அந்த அப்பம் எடுக்கிற இடுக்கியை கொண்டு போய் நான் எங்கே வச்சேனே தெரில. இப்படி தான் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு தேடுவேன், ஆனால் பத்திரமா வச்சுருப்பேன்.
போனது பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்புறம் திருச்செந்தூர்ல இருக்க அண்ணன்
என்ன மாதிரி நீங்களும் இப்படியான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
திருச்செந்தூர் போயிட்டு அதெல்லாம் போயிட்டு வந்து தான் சொல்லிச்சான், கமலா இதுதான் அண்ணன் தம்பிக்கு தான் உடம்பு முடியல, கமலா
இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற்றிடலாம். கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் இருக்குது.
ஒன்று ஏடாக எடுத்துனதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஊற்றிடலாம்.
அது மாதிரி இந்த அமாவாசை சமைக்கிற மாதிரி தான் உள்ள ஆட்கள்லாம் இல்லையா? சமைக்கிற ஆட்கள்லாம் சமைக்கிற டிக்கெட்டெல்லாம் இல்லையா? அமாவாசைக்கு சமைக்கிற டிக்கெட்டெல்லாம் இனிமேல் தான் ஆயிடுச்சு.
அப்பம் ரெடி. இதே மாதிரியே நான் மீதி இருக்கிற எல்லாத்தையும் ஊற்றிடலாம்.
அந்த மாதிரி இன்னைக்கு வேன் இல்லையா? வேன் கும்பலாக இருந்துச்சா?
இந்த விசாகன் வந்து இங்கே வர்றதுக்கே இருக்கான். கொஞ்சம் மட்டும்தான் வந்து அப்பம் சுட்டேன், மீதியை வந்து அப்புறம் சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு போகிறேன். ஒரு 4 அப்பளம், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் அப்பம் கொஞ்சம் வந்து எள்ளு போட்டேன், கலராக இருக்கட்டும் மீன். எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. அப்போ இன்னும் சாம்பார் ரசம் ஊற்றலையா மாமா? இன்னும் பாயாசம் சாம்பார் ரசம் வைக்கணும், விளக்கு பற்ற வைக்கணும். இன்னும் கொஞ்சம் பூ வந்து இருந்துச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே, மாமாவுக்கு வந்து தெரியல பூ இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஜெய் இங்கே பாருங்க, ஹாய் சொல்லு, ஹாய். ஆமாம் வருவார், வேகமாக வருவார் எடுக்க. இரு இரு இரு, அம்மா சாமி கும்பிட்றதுக்கு விளக்கு பற்ற வச்சுக்கிறேன், இருங்க. சாமி கும்பிடு ஜெய், முருகனை பார்த்து கும்பிடு. அப்பா ஈ ஜெய் இங்கே பாரு, அம்மா பாரு, சாமி கும்பிடுப்பா. ஐயோ உளுந்து கும்பிடுது. எல்லாமே வந்து பேக் பண்ணிட்டேன். ஏன்னா நான் போகலான் இருந்தேன், கடைசியில் வந்து அம்மா கோயிலுக்கு கூப்பிட்டதுனால நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறோம். பாயாசம் சாம்பார் ரசம் எல்லாமே வந்து அப்பம் எல்லாம் சுட்டு பேக் பண்ணி இப்போ நான் வந்து பெரியப்பாட்ட கொடுத்து விட போகிறேன். இங்கே வந்து மாமா வந்து கோயிலுக்கு மாலை கோக்குறாரு, எலுமிச்சம்பழம்.
88 45.
நாங்கள் வந்து சமைக்க வந்து வந்துட்டோம். இன்றைக்கி அம்மா கூட எல்லாம் செட்டாக இருக்கவங்க எல்லாம் இன்றைக்கி வந்து சமைக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால நாங்கள் எங்கள் குடும்பமே சேர்ந்து வந்து சமைக்கிறதுக்காக வந்து வந்தாச்சு. இன்றைக்கி வந்து சாப்பாடு என்ன அமாவாசைக்குன்னா புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல்.
புளியோதரை அப்படி சொல்லணும், இல்லைன்னா புளிசோறு.
புளியோதரைன்னா நல்லது.
பெரியப்பா இப்போ நான் என்ன பெரியப்பா புளி சாதம் தானே பெரியப்பா சொன்னேன்.
புளி சாதம்.
எதையோ இவர் என்ன சொல்லணும்னு சொல்கிறதே தான் வேலை. ஐயோ கடவுள், இந்தா இல்லாத அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாய். ஆ போ.
ஆ.